அவள் வாழ போராடினாள், ஜார்ஜியா அவளை கொல்ல தேர்ந்தெடுத்தது. 1944 ஜிம் குரோ சட்டங்கள் அமலில் இருந்த ஜார்ஜியா, 44 வயதான லீனா பேக்கர், ஒரு கருப்பின பணிப்பெண் மற்றும் மூன்று குழந்தைகளின் ஒற்றை தாய், வன்முறை மற்றும் குடிப்பழக்கத்திற்கு பெயர் போன வெள்ளையின ஆலை தொழிலாளி ஏர்னஸ்ட் நைட்டிடம் அவர் வேலை செய்தார். அவன் அவளை அடைத்து வைத்தான், அடித்தான், மீண்டும் மீண்டும் பாலியல் வன்கொடுமை செய்தான். ஒரு நாள் இரவு ஆலையில் சிக்கிக்கொண்ட லீனாவை கதவை பூட்டிவிட்டு ஒரு உலோகக் கம்பியை தூக்கினான். பயத்தில் லீனா அவனது கைத்துப்பாக்கியை பிடித்து சுட்டார். அவன் உடனடியாக இறந்து போனான். அவள் ஓடிப்போகவில்லை, விளக்கமளிக்க கெஞ்சினாள். ஆனால் 1940களின் ஜார்ஜியாவில் உண்மைக்கு மதிப்பில்லை. அவளது விசாரணை ஒரு நாள் மட்டுமே நீடித்தது.